கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாரின் ஆணைக்கிணங்க பாக உறுப்பினர்கள் பிஎல்சி நியமிப்பது மற்றும் இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்க்கை குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கோவை கூடலூர் நகராட்சி இருபதாவது வார்டு குறிஞ்சி நகர் பகுதியில் உள்ள நகர்மன்ற துணைத் தலைவர் திருமதி ரதி ராஜேந்திரன் அவர்கள் இல்லத்தில் கூடலூர் நகராட்சி திமுக செயலாளர் மற்றும் நகரமன்ற தலைவர் அறிவரசு அவர்கள் தலைமையில் பாக உறுப்பினர்கள் நியமிப்பது மற்றும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை குறித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை முதல்வர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடியதை அனைவரும் வரவேற்று பேசினார்கள். இளைஞர்கள் அதிகமானவர்கள் நமது கழகத்தில் இணைய ஆர்வமாக உள்ளார்கள் என்றும் அவர்களை நாம் ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை நாம் வழிநடத்த வேண்டும் என்றும், மேலும் கட்சி வளர்ச்சி சம்பந்தமாக நகராட்சி வளர்ச்சிப்படுத்துவது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கழக பொதுக்குழு உறுப்பினர் முருகானந்தன், நகர கழக துணை செயலாளர்கள் துரை செந்தில்குமார், கிரேசி, செல்வி, மாவட்ட பிரதிநிதி பாலசுப்ரமணியம், நகர இளைஞரணி பொறுப்பாளர் உதயகுமார், மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் மகா சிவசுப்பிரமணியம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன், மேட்டுப்பாளையம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் முனுசாமி, வார்டு கழக செயலாளர்கள், நகர மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், பாக முகவர்கள், பிஎல்ஏ டூ மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.